நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இன்னைக்கு காலமாக இருக்கிறாரு. உடல்நலக் குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுட்டு வந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இன்னைக்கு இரவு 8:30 மணி அளவில் உயிரிழந்திருக்கிறாரு. உடல்நிலை மோசமாகி ஐசியூவில் வைத்து டாக்டர்கள் சிகிச்சை அளிச்சிட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்திருக்கிறாரு. ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு இப்போ தமிழ் திரையுலகையே சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. 46 வயசான இவருக்கு அண்மையில் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து அவர் சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. ரோபோ சங்கர் அவர்களினுடைய மறைவு தமிழ் திரையுலக பயங்கர சோகத்தில் ஆழ்த்தியிருக்குது. நீர்ச்சத்து குறைபாடு, குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனில்லாம ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்திருக்கிறாரு. மருத்துவர்கள் அளித்த சிகிச்சையை அவருடைய உடல் ஏற்றுக்கொள்ளாத நிலையில கோமா நிலையில சிகிச்சை பெற்றுட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்ட நிலையில இப்போ சிகிச்சை பலனளிக்காம ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்திருக்கிறாரு. மதுரையை சேர்ந்த ரோபோ சங்கர் அவர்கள் ஆரம்பத்துல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல அறிமுகமானார். சின்ன திரை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு அதன் மூலியமா புகழ் பெற்றாரு. குறிப்பா விஜய் டிவியில வெளியான பல்வேறு நிகழ்ச்சிகள்ல ரோபோ சங்கர் அவர்கள் மிமிக்ரி செஞ்சு பொதுமக்களை அதிகமாக கவர்ந்தாரு. அப்போ அவர் ரோபோ போல டான்ஸ் ஆடியும் மக்களோட மனசுல இடம் பிடிச்சாரு. ஸோ இதனால பிரபலம் அடைஞ்சதுனால தான் அவருடைய பெயருக்கு பின்னால் அந்த ரோபோ அப்படிங்கிற பெயர் ஒட்டிக்கிச்சு. ஸோ ரோபோ சங்கர் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா மக்களால் அழைக்கப்பட்டுட்டு வந்தார். இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் அவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்குது. சென்னையில் புதிய படப்பிடிப்புல ரோபோ சங்கர் அவர்கள் நடிச்சிட்டு வந்தப்போ திடீர்னு மயங்கி விழுந்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து அவர் சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே டாக்டர்கள் அவரை பரிசோதித்து சிகிச்சை அளிச்சிருக்கிறாங்க. நீர்ச்சத்து குறைபாடு அண்ட் குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. தொடர்ந்து நேற்று மாலையில் அவர் ஐசியூ வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில இன்னைக்கு காலையிலேயே அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள் சொன்னதாகவும் தகவல் வெளியாச்சு. கல்லீரல், சிறுநீரக குறைபாடு காரணமாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு நைட்டு 8:30 மணி அளவில் அவர் உயிரிழந்ததா டாக்டர்கள் அறிவித்திருக்கிறாங்க. ரோபோ சங்கர் அவர்களினுடைய மறைவு செய்தி அவருடைய குடும்பத்தினர் அண்ட் நடிகர்கள், ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. நடிகர்கள், ரசிகர்கள் சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. அண்ட் அவருடைய இறுதி சடங்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு சென்னையில் அவருடைய இல்லத்தில் வச்சு நடைபெற இருக்குது. மதியம் 3 மணி அளவில் அவருடைய இறுதி சடங்கு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரோபோ சங்கர் அவர்களுடைய குடும்பத்தினரும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே ரோபோ சங்கர் அவர்களை இழந்து வாழ்கிற அவருடைய குடும்பத்தினருக்கு நம்முடைய ஆறுதல். அண்ட் ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.